அனைவருக்கும் வணக்கம். கண்ணுக்கு விரல் உறுத்துறது தவறுதெல்லாம், அதாவது நாக்கு பல்லில் கடிபடுறதும் தவறுதெல்லாம். ஆனால் சில வார்த்தைகளை நாங்கள் வெளிவிடுறது உண்மையை சொல்ல போனால் அது தவறுதல் அல்ல. அதாவது நான் வந்து ஒரு நாளும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து குறையாக வீடியோ போட விரும்பல. ஆனால் ஏனென்றால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த மருத்துவ மஃபியாக்கள் எல்லாம் மருத்துவ அந்த எளிய நாய்களை பற்றி பல விடயத்தை வெளியில் கொண்டு வந்து தந்தார். அது பெரிய ஒரு மகிழ்ச்சி, அது எங்களுக்கு சந்தோஷம். அதனால் ஒரு சின்ன ஒரு விடயத்தை இவருக்கு சொல்ல விரும்புகிறேன். யாருக்கு? டாக்டர் அர்ச்சுனாவுக்கு. எனக்கு தெரியும் அவர் கேட்க மாட்டார். அவர் கேட்காட்டியும் பரவாயில்ல, சொல்ல வேண்டியது நான் ஒரு tamil குடிமகன் என்ற முறையில் சொல்ல வேண்டியது. அதை விட நான் டிக்டாக் யூடியூப் வீடியோ செய்கிறன்ற முறையில் சொல்லியே ஆக வேண்டும். அதாவது மக்களாலான் எல்லாரும் ஒரு மக்கள் சக்தியாலான் எல்லாரும் உருவாகிறார்கள். அந்த மக்கள்ன்றது இல்லாட்டி எனக்கு கூட ஒரு ஃபாலோவர் இல்லாட்டி நான் இப்படி அலட்டி கொண்டிருக்க தேவை இல்லை. ஸோ அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் டாக்டர் அர்ச்சுனாவும் இந்த லைஃப்பில் வந்து அலட்டுறதுக்கோ இல்லை கதைக்கிறதுக்கோ காரணம் என்னென்னா, ஸோ அவருக்கு மக்கள் என்றவர் பார்க்க துவங்கிட்டார்கள் அவர்கள். ஸோ அவற்றை செயலை நல்ல செயல்களை பார்க்க துவங்கிட்டார்கள். ஆனால் அவர் நல்ல செயல்கள் செய்கிறார் என்று ஒரு சில கெட்ட விஷயங்களையும் ஆரம்பிச்சிருக்கிறார். அதாவது அதை எப்படி அதை கொண்டு போகணும்னு தெரியாமல் அந்தரப்படுறாரோ இல்லாட்டி ஏன் இப்படியான சிக்கலில் இருக்கிறாரோன்றது தெரியாது. அதாவது சுருக்கி சொல்ல போனால் அந்த பணக்கார முதலைகள் இவர் ஏதோ ஒரு வகையில் கழுவி வெளியில் ஊற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி ஒரு நிலையில் இப்போ இந்த டாக்டர் அர்ச்சுனான்றது தள்ளப்பட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முந்தைய ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் வந்து ஒரு பலமாக இருந்தார்கள், இல்லை என்று இல்லை. அப்போ எங்களுக்கு சீமானும் தேவையில்லை, ஆமானும் தேவையில்லை. ஆனால் இப்போ விடுதலை புலிகள் என்றது மௌனிக்கப்பட்டது. இப்போ எங்களுக்கு உதவி என்றது எங்கேயோ ஒரு பக்கத்திலிருந்து தேவை. எங்களோட தொப்புள்கடி உறவுகளோ இல்லாட்டி யாரெண்டாலும் ஏனெண்டா நாங்கள் ஒரு வரலாற்று புலியை முதலும் விட்டு நாங்கள் அந்த புலியை திருப்பி திருப்பி விடக்கூடாதுன்றக்காக தான் உண்மையாக ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். அதாவது முந்தி பல இயக்கங்கள் இருந்தது, EPRLF, TELO, flood, உங்களை எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லா இயக்கமும் இருக்கேக்கல ஒவ்வொரு நேரம் அடிபட்டும் கடைசியாக வென்றது LTT, அதாவது தலைவர் வென்றவர். சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனால் அடிபட்டு வென்றது யாரோடன்னு பார்த்தா எங்களோட யாரோட நாங்கள் எங்கண்ட எங்கண்ட இனத்துக்குள்ள நாங்களே அடிபட்டது. சரி, அது ஒரு வரலாற்று புலியாக இருக்கலாம், இல்லை வரலாற்று சரியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். இனி அந்த பார்வை விடுவோம், முடிஞ்சது முடிஞ்சது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் அந்த ஒவ்வொரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த சீமான் என்ற ஒரு நபர் ஒரு இப்போ பெரிய ஒரு மலையாக எழும்பி நிற்கின்றார். ஸோ ஏதோ ஒரு வகையில் அங்கே எனக்கு தெரியும் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு இல்லாட்டி இந்தியாவில் தமிழர்களுக்கு ஒன்றும் சீமானால் தனி ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விடயத்தை கதைக்கிறார். நாளைக்கு அந்த சீமானன்ற ஒரு சக்தி அங்கே ஒரு பெரிய ஒரு பூதமாக எழும்பி நிற்கல அந்த டெல்லியில் உள்ள அரசாங்கம் கேட்டே ஆகணும். ஸோ அப்படி ஒரு நிலையில் இருக்கேக்கல நேற்று வந்தவர்கள், அதாவது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த டாக்டர் அர்ஜுன் ஆண்டவர் நேற்று ஒரு சாவச்சேரி மக்களால் உருவாக்கப்பட்டார், சந்தோஷம். ஆனால் அவர் பக்கண்டு வந்து தண்ட கருத்துக்களை பப்ளிக்க சீமான் ஆமான் அவன் அந்த நாய்க்கு இந்த நாய்க்கெல்லாம் காசு கொடுக்க தேவையில்லை என்று சொல்றது அழகல்ல.
ஏனண்டா நான் என்னத்தை சொல்ல வரேன்னா, இவரும் தேவை, டாக்டர் அர்ச்சனாவும் தேவை, சீமானும் தேவை, லண்டனில் உள்ள அமைப்பும் தேவை, கனடாவில் உள்ள அமைப்பும் தேவை, ஏன் ஐரோப்பாவில் உள்ள அமைப்பும் தேவை, அதே மாதிரி இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களும் தேவை. எல்லாரையும் கட்டி அணைச்சு நாங்கள் இனி போனோமாண்டா தான் நாங்கள் ஒரு தீர்வை அடைய முடியும். மற்றும்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனி கட்சியும், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நான் ஒரு லைஃபை போட்டுக்கொண்டும், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஒரு விடயத்தை செய்து கொண்டு இருந்த மாதிரி இருந்தால் tamil இனம் என்றது ஒரு காலத்தில் tamil உயிரோடு வாழ்ந்தாலும் tamil இனம் அழிஞ்சே போடும். அதை மட்டும் மறந்துடாங்க. நன்றி.